அதாவது இந்த இப்போ நடந்த கொலைக்கு வந்து ஒரு சிபிசிஐடி வந்து விசாரிக்கணும்னு நாங்கள் முதலமைச்சரும் மற்றபடி உள்துறை அமைச்சரையும் வந்து இதில் கவனம் செலுத்தணும்னு கேட்டிருந்தோம். கடைசியாக பார்த்தா வருகின்ற செய்திலாம் பார்த்தா முதலமைச்சர் வீட்டுக்கே வந்து வெடிகுண்டு மிரட்டல், கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அது 1க்கு 2 முறையாக வெடிகுண்டு மிரட்டல் இருக்கிறது ரொம்ப என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சட்டம் நிலைமை இருக்குது என்பது எனக்கே ஒன்றும் புரியல. இந்த தொடர்ந்து இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தோம்னா, நீங்கள் கடந்த ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை கற்பழிச்சு அது வந்து மூட்டையில் கட்டி போட்டாங்க. அதுக்கு அப்பயே தூக்கி போட்டு அவனை 2 ஷூட் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. நீங்கள் பண்ணாத வேலையை அங்கே ஜெயிலில் இல்லை, அங்கே போனோடனே அவங்க கொடுத்த டார்ச்சரில் அவன் வந்து சூசைட் பண்ணிக்கினான். அப்போ நீங்கள் ஒரு ஷூட் பண்ணியிருந்தா அப்பயே ஒரு பொதுமக்களுக்கு வந்து பார்க்குறவனுக்கு இந்த மாதிரி அராத்தல் பண்ணுறவனுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். என்ன தான் எந்த ஒரு சாட்சியம் வந்து நிற்கலன்னா தண்டனை கிடைக்க போகிறது கிடையாது. இதில் இம்மிடியட்டாக வந்து இது வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போகணும். நாங்கள் வந்து பாரத பிரதமரையும் மற்றபடி வந்து உள்துறை அமைச்சரையும் நாங்கள் போய் நேரடியாக போய் சந்தித்து இதுக்கு என்ன தான் ஒரு விடிய காலம் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லை, அவர் வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல், கவர்னருக்கே வெடிகுண்டு மிரட்டல்னா இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா?
அதுதானே சொல்ல வரேன்.
சொன்னதான்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றீங்களா? என்ன கரெக்டா
இல்லை இல்லை, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்னு.
இல்லையா, புதுச்சேரியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
இப்போது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதுக்கு ஒரு பேச்சே கிடையாதுங்க.
அச்சுறுத்தலா இருக்கா?
இது எந்த இடத்த வந்து நம்ம வந்து ஒரு கண்டிஷன் அதிகமாக போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் பயப்படுவாங்களேன்ற அர்த்தம். நீங்கள் ஈவன் தமிழ்நாட்டில் கூட பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே அது போட்டு ஒரு என்கவுண்டர் மாதிரி போட்டு அந்த ஒரு ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் பயப்படுறாங்க. நீங்கள் பாருங்கள், யூபிலாம் பாருங்கள், என்ன மாதிரி இது எப்பேற்பட்ட ரவுடிசமாக இருந்த ஊர் இன்றைக்கி வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த ஊரே வந்து அமைதியாக இருக்குது. பாரு, அதான் நம்ம ஊரில் வெறும் 16 லட்சம் மக்கள் வச்சுன்னு நாம் இந்த நிலைமையில் இருக்கிறோம். அங்கெல்லாம் பார்த்தா 16 கோடி மக்கள், 25 கோடி மக்கள் வச்சுக்கின்னு அவ்வளோ அமைதியாக இருக்குது அந்த ஊர் என்பது தான் வேடிக்கை விஷயமா இருக்குது. நாம் இது வந்து உடனடியாக இதில் வந்து மத்திய அரசு தலையிட்டு இம்மிடியட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் தான் என்னுடைய குறிக்கோள். வணக்கம்.
என்கவுண்டர் வந்து சட்டவிரோதம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. நீங்க வெளிப்படையாக என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்றீங்க.
உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அப்போ அங்கே துபாய் இதெல்லாம் எப்படி நடந்துக்குதுன்னு தெரியலையே.
எப்படியா இருந்தாலும் சட்டவிரோதம் தானே. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா என்கவுண்டர் பண்ணவங்கள?
இப்போ நீங்கள் இந்த இதை வந்து இப்போ சிசிடிவி கேமராவில் பார்க்குறீங்க, எப்படியோ வந்துருக்கும். வந்தால் பார்த்தா உங்கள் மனநிலைமை என்ன, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஃபேமிலி அது மாதிரி பண்ணியிருந்தா நீங்கள் என்ன மாதிரி சொல்லியிருப்பீங்க? உங்கள் ஆதங்கம் என்ன? உங்கள் ஆதங்கம் எப்படி இருக்கும்?
ஆதங்கம் என்பது வேற, சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குல்ல.
அப்படி உங்கள் ஆதங்கம் எப்படி இருக்கும்? அது சட்டம், இப்போ சட்டம் ஒழுங்கு பிரகாரம் இந்த நமக்கா இப்படி தான் இருக்குதான்னு கேட்குறேன். மற்ற இடத்துல வந்து இதே ஒரு வெளிநாட்டில் சிங்கப்பூரில் அப்படி பண்ண முடியுமா? ஒரு துபாயில் பண்ண முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். மற்ற கண்ட்ரியில் பண்ண முடியுமா? பண்ண முடியாதா?
சார், உங்க கூட்டணி ஆட்சி
உங்க கூட்டணி ஆட்சி தான்.
நடக்குதுன்ற அதனால
ஏங்க, நான் வந்து பேசுகிறது வந்து அதாவது வந்து மத்திய அரசுகிட்ட இதை கொண்டு போகணும், நான் பாரத பிரதமரை சந்திக்கணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்குது, இதுக்கு தலையிட்டு இமிடியேட்டான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு தான் சொல்ல வரோம்.
இல்ல, ஆளும் கட்சி சேர்ந்த நீங்களே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னும் போது அப்போ எதிர்கட்சி நேற்று நாராயணசாமி சொல்றது சரியா?
நீங்கள் அதை பற்றி எனக்கு நான் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல வரல. இப்பேற்பட்ட அசம்பாவிதம்லாம் நடக்காமல் பார்த்துக்கணும் தான் கேட்டுக்கிறேன்.
ஆனா அதை நீங்க
கூட உங்க அரசு தானே இருக்கு.
நாங்கள் இந்த கொலை கொண்ட இதுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சரும் உள்துறை அமைச்சரும் இதுக்கு வந்து ஒரு சிபிசிஐடியை அமைச்சு அது உண்மையான குற்றவாளிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுங்கன்றதுக்கு நாங்கள் சொல்ல வரோம். நாங்கள் அப்படி சொன்னால் அடுத்த நாளே பார்த்தா இது மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் முதலமைச்சருக்கே வருது, கவர்னருக்கே வருதுன்னு என்ன தான் நடக்குது பாண்டிச்சேரியிலன்னு நமக்கு ஒரு கேள்விக்குறியாகுது. எந்த ஒரு அசம்பாவிதங்கள் தண்டனை நடந்தாலும் அதுக்கு உடனடியாக ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தோம்னா தண்டனைகள் குறையும் என்பதற்காக தான் வந்து இதுக்கு வந்து ஒரு உடனே ஸ்டெப் எடுக்கணும். மத்திய அரசுகிட்ட கொண்டு போயிட்டு இதை மாதிரிலாம் பாண்டிச்சேரி நடக்குது, கொஞ்சம் தீவிரமாக ஒரு அதிகாரத்தை வந்து மாநில அரசுக்கு கொடுங்கன்றது கேட்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள். இன்றைக்கி பார்த்தா அவர் சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து என்கவுண்டர் கிடையாது. என்கவுண்டர் இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் இருக்குதா? பெரிய இதுக்கெல்லாம் வந்து என்கவுண்டர் பண்ணி தானே வராங்க. அப்போ என்கவுண்டரை கொண்டு வந்தோம்னா நம்ம ஆளுங்க வந்து அதோட வந்து ரவுடிங்க வந்து அதுலேருந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்களே.
இல்ல, என்கவுண்டர்.